வணக்க நண்பர்களே, வாங்கோ எப்படி இனிப்பு பான்கள் செய்வதென்று பார்ப்போம்.
நுவாசத்து நாங்கள் வறுக்கிறோம், பார்ப்போம் என்ன செய்கிறோம். நுவாசத்து வறுபடுது. இது சீனியில் சீரோ காய்ச்சி வச்சுக்கு, சிரப்பண்டு காய்ச்சி வச்சுக்கு. நாங்கள் இதை வறுத்து எடுத்துட்டோம். பாருங்க, ஒரு பேப்பரில் போட்டு சூடாற வச்சிருக்கு. சூடாறட்டுக்கும் சுடுவது. சூடாறினது பிறகு நுவாசத்துக்கு இதைத்தான் நாங்கள் இப்போ வறுத்து வச்சுக்கிறோம். நாங்கள் இந்த நுவாசத்தை இப்போ அரைக்க போகிறோம். அதாவது கருவாப்பட்டை சீரோ விட்டு தான் அரைக்க போகிறோம்.
முஸ்டர்
பட்டையை நாங்கள் அதுக்குள்ளே போடுறோம். பட்டை போட்டுருக்கு கிரைண்டருக்குள்ள.
முஸ்டர் வெள்ளை ஜாதிகன்.
இதுக்கு நுவாசத்தை போடுறோம். எல்லா நுவாசத்தையும் நாங்கள் இதுக்குள்ளே போடுவோம். சூடு ஆறிட்டு இதை அரைக்க போகிறோம். நாங்கள் அரைக்கிறோம். பாருங்க பாருங்க எப்படி அரைச்சி வருதுன்னு. இதற்குள்ளே நாங்கள் சீரோ விட போகிறோம். பாருங்க, சீரோ சீரோவை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் அரைப்போம். சீரோ விட்டது பிறகு பாருங்க இப்படி இப்படி அரைப்படுதுண்டு. இது அந்த எள்ளுப்பாகு போல் வரும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சீரோவை விட்டு நாங்கள் அரைப்போம். இப்படி அரைப்படுது. என்ன ஒருக்கா சீரோ விடுறோம். அரைப்பட்டு இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்ததும் சூப்பராக எள்ளுப்பாகு போலாம் கிடக்கு. இதை சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குமா. நாங்கள் எல்லாத்தையும் வலிச்செடுப்போம். பாருங்க, இப்படி வலிச்சு இந்த சட்டிக்கு போடப்படுது. இப்படியே கிண்டி சட்டிக்குள்ளே அப்படியே எல்லாத்தையும் நாங்கள் வலிச்செடுப்போம். சூடு ஆறினதும் நாங்கள் இதை எடுத்து வைப்போம். இது ஒரு மாதம் பிரிட்ஜருக்குள்ள அப்படியே இருக்கும், பழுதாகாது. அதுக்கு நாங்கள் என்ன வேணுமோ அது செய்யக்க இதை எடுத்து நாங்கள் செய்யலாம். இப்போ இதை நாங்கள் ஃப்ரிட்ஜருக்காக வைக்க போகிறோம். சூடு ஆறினதும் வைப்போம். திரும்பவும் நாங்கள் அதை அரைக்கிறோம்.
ஏற்கனவே குழைத்தம்மா பத்து சுக்ரி மேசையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மாவை போட்டிருக்கு.
மாவை மேசையில் போட்டுட்டு, ஏற்கனவே உங்களுக்கு மா குழைக்கிற வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதாவது குவாசோன் அமௌண்ட்ன்ற வீடியோவில் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ மா குழைச்சதை மேசையில் மாவை தூவிட்டு போட்டிருக்கு. இதில் பாருங்க, வித்தியாசமாக
மிஷன் நுவாசத்து வர்த்த நுவாசத்து ரப்பையும் சீனியும் பானியும் கலந்தது. இதற்கு கருவா கருவாப்பட்டையும் போட்டுள்ளோம். அடுத்தது வந்து அமௌந்து அமௌந்து ஃபீல்ட் அமௌண்ட் என்று சொல்கிறது சீவின அமௌந்து அதை அரைத்து அதற்குள் சீனி பானியை ஊற்றி நுவாசத்தும் அமௌந்தும் சேர்த்து ரப்பே பண்ணினதை, அதாவது வந்து திருவினதை வறுத்து மிக்சியில் அரைத்து வைத்திருக்கிறோம். இது சீரோ. எவ்வளவு தண்ணியோ அவ்வளவு சீனி விட்டு கருவா போட்டு காய்ச்சியது. மா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக பண்ணி வச்சு மெல்லி சாக்கி போட்டு பிறகு உள்ளுக்கு நுவாசத்தை வையுங்கோ. நுவாசத்தை வைக்கிறேன், நுவாசத்தை வைங்க, அமௌந்து வைக்கிறேன், அமௌந்து வைங்க.
பாருங்க, இப்போ டிவிசே பண்ணி வெட்டி வச்சிருக்கு. அதை இப்போ நாங்கள் உருண்டைகளாக உருட்டி எடுக்கிறோம். இது மா தூவினது உருண்டைகளாக்கப்படுறது உருண்டையெல்லாம் வச்சிருக்கு. இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் செய்து வைப்போம். இப்போ மாவு எடுத்து உருண்டையால் செய்யப்படுது. எவ்வளோ மெல்லிசாக தேய்க்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லது. மெல்லிசாக வந்துட்டு இப்படியே எல்லா மாவையும் நாங்கள் தேய்ச்சி எடுப்போம். நாங்கள் இதுக்குள்ளே அமௌண்ட் வைக்கிறோம். அமௌண்ட் போட்டுக்க, அதாவது பாதாம் பருப்பு சுற்றுறத்தை காட்டுறோம் பாருங்க. ஆனால் ரவுண்டாக சுற்றிட்டும் கோசம் எடுக்கலாம், இது இப்படியும் எடுக்கலாம். பேக்கரியில் வேலை செய்தது தானே, ஆனால் இப்படி எடுத்துருக்கோம். இதே போல் எல்லாத்தையும் அமௌண்ட்டான சுற்றி எடுத்துட்டு காட்டுறோம் உங்களுக்கு. கோசம் அமௌண்ட்டை இப்போ சுற்றி எல்லாம் வச்சிருக்கு. தட்டில் அமௌண்ட் அடுக்க போகிறோம். அமௌண்ட்டை இப்படி எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து அடுக்குவோம் தட்டில். நாங்கள் தனி நுவா ஜாம் அதுகள் பூசுகிற போல் ஜாம் பதத்தில் தான் இது செய்து வச்சுக்கு. எல்லாத்தையும் இப்படி பூசுவோம். எப்படி சுற்றுறான்னு சொல்லி சங்கிலிப்பான் போல் சுற்றி வச்சுக்கு. இதே போல் எல்லாத்தையும் நாங்கள் சுற்றி எடுப்போம். முட்டை ஒன்று எடுத்துருக்கிறோம். முட்டையை உடைச்சி அந்த முட்டையை நாங்கள் இப்போ கலப்போம். நுவாசத்தும் அமௌந்தும் சேர்த்தது இது கோசம் வடிவில் சுற்றி எடுக்கிறோம். வித்தியாசமான டிசைன்.
கோசம் பூரே
மிகுதியையும் செய்வோம். தனியாக நுவாசத் மாத்திரம் போட்டது உள்ளுக்கு நுவாசத்தும் அமௌண்ட்டும் கலந்த இதுதான் இந்த கலவை. நாங்கள் தட்டில் அடுக்குவோம். பார்த்தீங்களா, எல்லாம் தட்டில் நாங்கள் அடுக்கிட்டோம். இனி இதை இதற்கு எல்லாத்துக்கும் நாங்கள் இனி முட்டை பூச போகிறோம்.
முட்டை பூசுறேன்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இதில் முட்டையை பூசிட்டு மா நல்லா சுட்டாக தான் இருக்குது. என்ன முட்டையை பூசுவோம். எல்லாத்துக்கும் இப்படி இதே போல் நாங்கள் முட்டையை பூசுவோம். இதுக்கு நாங்கள் முட்டை பூசுகிறோம் குவாசோன் அமௌண்ட்டுக்கும். ஏற்கனவே குவாசம் அமௌண்ட் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறோம் தானே. நாங்கள் இப்போ குவா எல்லாம் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கு போடுறத உங்களுக்கு அதால் தான் நாங்கள் மா குழைக்கிறத காட்டையில். மற்றபடி அதே பதத்தில் மா குழைச்சது. இப்போ நாங்கள் குவாசோன் அமௌண்ட் ஒரு பக்கம், குவாசோன் நுவாசத்து ஒரு பக்கம், இஸ்கக்கோன்னு சொல்லி அது ஒரு பக்கம். முன்கூட்டியே அடுப்பு போட்டிருக்கு. இருநூற்றி ஐம்பதில் விட்டுருக்கு. ரெண்டு பக்கம் உள்ள வேகத்தில் விட்டுருக்கு. ஃப்ரை ஹீட் பண்ணி கண்டிருக்கு. நார்மலாக ஃப்ரை ஹீட் ஆகிட்டு பாருங்கள், முட்டை பூசி ஒரு ஏழு நிமிஷம் ஆயிட்டு. இனி நாங்கள் இதை அடுப்பில் போட போகிறோம். இதையும் நாங்கள் அவனுக்குள்ளே வைக்க போகிறோம். ரெண்டு தட்டும் ஒரு அடியை வைக்க போகிறோங்க. நாங்கள் அவனுக்குள்ளே வைக்கிறோம். இப்போ ஒரு தட்டு நாங்கள் வச்சிட்டோம். இனி அடுத்த தட்டையும் கொண்டு வந்து இதுக்குள்ளே வைக்க போகிறோம். ரெண்டு தட்டும் வச்சிட்டோம்.
இருநூறு, இருநூற்றி பத்து.
இருநூற்றி பத்தில் இப்போ நாங்கள் விட்டுருக்குறோம். பாருங்க எப்படின்னு சொல்லி. இனி பதினஞ்சு நிமிஷத்தால் நாங்கள் வந்து பார்ப்போம் எப்படின்ட்டு. பாருங்க, அஞ்சு நிமிஷம் நாங்கள் வந்து திறந்து ஒருக்கா பார்த்து நாங்கள் இவ்வளோ பொங்கி இருக்கண்டு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தால் நாங்கள் திரும்ப வந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் குவாசம் நுவாசத்தை இப்போ எடுக்க போகிறோம். கீழே கீழுக்கு இருக்கிற தட்டை முதல் நாங்கள் இறக்குவோம். அமௌந்தும் நுவாசம், இது குவாசம் அமௌந்தும், இது குவாசம் அமௌந்தும் நுவாசத்தும் போட்டது. இது தனியாக குவாசம் நுவாசம். நாங்கள் பொலிசிங்காக பூசி விடுவோம். சூட்டோட பூசி விட்டால் ஓகே. அதில் நாங்கள் அப்படியே சூட்டோட அந்த சீனி சிரப்பை நாங்கள் பூசி விடுறோம். நுவாசத்தை இப்போ போடுறோம். நுவாசத்தை போட்டுட்டு இது வந்து இதுக்குள்ள மிக்ஸ் பண்ணபடியாக நுவாசத்தை அமௌந்தையும் போடுவோம். இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணினது. இந்த அமௌந்தையும் இப்போ இறக்குவோம். ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு பாருங்க இறக்குவோம். அதுவும் சரியாக வெந்து வந்துட்டு உங்களுக்கு இறக்கிட்டு காட்டுறோம். எப்படின்னு பார்த்தீர்களா? இனி அடுப்பால் இறக்குவோம். சீரோ சிரப்பை நாங்கள் பூசி விடுவோம். பாருங்க, சூட்டோட போடுறது தான் நல்லா இருக்குது. இது அமௌண்ட்டை மாத்திரம் நாங்கள் போட்டு விடுவோம். வேண்டாம், இது அமௌண்ட் தான். சூட்டோடைய இதையும் போடுவோம். இதுக்கு அதை ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, இப்போ நாங்கள் இதெல்லாம் செய்து எடுத்து இதுக்கு மேலே சிரப்பெல்லாம் பூசி நாங்கள் எடுத்துட்டோம். எப்படியாண்டு ஏற்கனவே சாப்பிட்டு இருக்கிறோம். இப்போவும் ஒரு சொட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்துனாங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.